தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். மொழியை காக்க இனத்தை மீட்க, மொழியை காக்க இனத்தை மீட்க மொழிப்போர் நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் கடந்து, சாதி கடந்து மதம் கடந்து மொழிப்போர் நாளில் நாம் தமிழரை ஒன்றிணைவோம், நாம் தமிழரை ஒன்றிணைவோம். தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
மைக் மட்டும் வந்து.
அகவணக்கம்.
கார்டு போட்டிருக்கா இருக்கா?
நிறைவு செய்வோம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி நம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழ், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த,
நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த
மாவீரர் அனைவருக்கும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட,
மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு,
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
மொழியை காக்க இனத்தை மீட்க,
மொழியை காக்க இனத்தை மீட்க
மொழிப்போர் நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம், சாதி கடந்து மதம் கடந்து,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் கடந்து மொழிப்போர் நாளில் நாம் தமிழரை ஒன்றிணைவோம்.
மொழிப்போர் நாளில் நாம் தமிழரை ஒன்றிணைவோம், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தந்தை உறவுகளுக்கும் நிறைவு செய்வோம். வீர வணக்கம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழி. எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி, நம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழோம், உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழ், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர்,
எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி, நம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், விரிவாக வாழும், உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த,
நம்முயிர் தமிழ் காக்க இன்னுயிர் ஈந்த
மாவீரர் அனைவருக்கும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரர் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட,
மொழிப்போர் களத்தில் தன்னை எரித்திட்ட
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு,
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
மொழியை காக்க இனத்தை மீட்க,
மொழியை காக்க இனத்தை மீட்க,
மொழிப்போர் நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம், சாதி கடந்து மதம் கடந்து,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் கடந்து,
மொழிப்போர் நாளில்.